வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று டிசம்பர் பதினாறு முக்கியமான நாள். என்னன்னா, கிழக்கு பாகிஸ்தான் அப்படிங்கிறது மாறி பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவானுச்சு பார்த்தீங்களா, அதுக்கு முக்கியமான நாள் இந்த டிசம்பர் பதினாறு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாக நம்ம இந்திய வீரர்கள் எவ்வளவு பேர் தங்களுடைய உயிரை தியாகம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அந்த வாரில் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் இந்திய இராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஓரு இராணுவ வீரர்கள் காயம் அடைஞ்சிருக்காங்க அந்த போர்ல. போருக்கான காரணம் என்ன? கிழக்கு பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு பாகிஸ்தானுடைய கண்ட்ரோல் இருந்துச்சு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வெறுத்துட்டாங்க, எங்களுக்கு பாகிஸ்தான் வேண்டாம், நாங்கள் தனியாக நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் நடத்த ஆரம்பித்தாங்க. அந்த போராட்டத்துக்கு இந்திரா காந்தி அவர்கள் ஆதரவு தெரிவித்தாங்க. இந்திய இராணுவத்தை சப்போர்ட்டாக களமிறக்கினாங்க. ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருந்த மக்களுக்கு ஆதரவாக களமிறக்கினாங்க. பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும் சண்டை வந்துச்சு. அந்த சண்டையில் நம்ம ஜெயிச்சோம். தொண்ணூற்றி மூணாயிரம் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் நம்ம கிட்ட சரண்டர் ஆனாங்க. அந்த நாள் தான் இன்னைக்கு டிசம்பர் பதினாறு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் இந்திய இராணுவர்கள் இராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த நன்றி துளியும் இல்லை இன்னைக்கு பங்களாதேஷ்கிட்ட. இன்னைக்கு பங்களாதேஷ் இந்தியா செய்த நன்றி உதவி எது எல்லாத்தையும் மறந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக இப்போ இருக்காங்க அப்படிங்கிறதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கு எதிரான தாக்குதல் இன்னும் கண்டினியூ ஆகி இருக்கு. முகமது யூனஸ் அப்படிங்கிறவர் அங்கே ஹெட்டாக வந்து இருக்காரு. அவர் எப்போ வந்து உள்ளே போனாரோ, ஷேக் ஹசீனா வெளியே போய் எப்போ இந்த முகமது யூனஸ் வந்தாரோ, இவர் பைடனுடைய கைப்பாவை அப்படின்னு சொல்றாங்க. அப்பையிலேருந்தே பங்களாதேஷுக்கு பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது இப்படியே கண்டினியூ ஆகி இருந்துச்சு அப்படின்னா அது பங்களாதேஷ் நாட்டுக்கு நல்லதில்லை அப்படிங்கிறதான் உண்மை. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? times of india வெளியிட்ட அதிர்ச்சி ரிப்போர்ட் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். நீட் தேர்வுக்கு எதிராக திராவிட கட்சிகள்லாம் கொந்தளிக்கிறாங்களே, அவங்க சொல்லக்கூடிய வாதம் என்ன தெரியுமா? இந்த நீட்டுனால என்ன தெரியுமா பிரச்சனை? இந்தியாவிலேயே அதிக எம்பிபிஎஸ் சீட்டு நம்ம தமிழகத்தில் தான் இருக்கு. அதை மற்ற அதை பிடுங்கி மற்ற மாநிலக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த நீட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை போட்டுக்கிட்டே இருப்பாங்க தொடர்ந்து திராவிட கட்சிகள். இந்தியாவிலேயே அதிக எம்பிபிஎஸ் சீட்டு தமிழகத்தில் தான் இருக்கு அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன தெரியுமா நிலைமை? சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டோட்டல் யூஜி மெடிக்கல் சீட்டுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த எண்ணிக்கை எவ்வளவு உயர்ந்திருக்கு அப்படின்னு ஒரு கம்பாரிசன். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கர்நாடகா தாங்க இருக்காங்க. அதிக மருத்துவ சீட்டு எம்பிபிஎஸ் சீட்டு இருக்கக்கூடிய மாநிலம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கர்நாடகா தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல பதினோராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சாக இருந்த எம்பிபிஎஸ் சீட்டு இப்போ பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சாக உயர்ந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் போன வருஷம் ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாக இருந்த எம்பிபிஎஸ் சீட்டுடைய எண்ணிக்கை இப்போ பன்னெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சாக உயர்ந்திருக்கு. மூணாவது பிளேஸுக்கு தமிழகம் போயிருக்கு. பதினோராயிரத்தி அறநூற்றி ஐம்பது போன வருஷம், இந்த வருஷம் பன்னெண்டாயிரத்தி ஐம்பது. அப்போ நாங்கள் தான் இந்தியாவிலேயே அதிக மெடிக்கல் சீட்டு வச்சிருக்கோம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மூன்றாவது இடம் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்காக தான் மாநிலத்தில் பாஜக ஆட்சி, மத்தியில் பாஜக ஆட்சி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒரே கட்சி வந்து ஆட்சி செஞ்சிச்சு அப்படின்னா, இல்லை ஒரே கூட்டணி ஆட்சி செஞ்சிச்சு அப்படின்னா அதிக பெனிஃபிட்ஸ் மக்களுக்கு வந்து கிடைக்கும். முன்னாடி அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது என்டிஏல இருந்தாங்க அதிமுக, அதனால ஏகப்பட்ட மருத்துவ கல்லூரிகள் தமிழகத்தில் வந்து கட்டப்பட்டுச்சு. திமுக பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக நீட் தேர்வெல்லாம் எதிர்க்கிறாங்க, அதனால அதிக மருத்துவ கல்லூரிகளை அவங்க வாங்க மறுத்துட்டாங்க, அதனுடைய விளைவு தான் இது அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுனா விலகி இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம்? டாபிக் நாலு, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் செப்டம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி சாரி செப்டம்பர் இருபதாம் தேதி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் என்ன சொன்னார்னா, செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருநெல்வேலி மாவட்டம் இடிந்த கரையை சேர்ந்த இருபத்தி எட்டு மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு போயிருக்காங்க. போன இடத்துல எல்லையை கடந்து மீன் பிடித்ததாக பஹ்ரைன் நாட்டு கடற்படை இருக்கு பார்த்தீங்களா, இருபத்தி எட்டு மீனவர்களையும் கைது பண்ணிட்டாங்க, போட்டையும் சீஸ் பண்ணிட்டாங்க. இதுல இந்திய வெளியுறவுத்துறை தலையிடணும், இந்தியர்களை பத்திரமாக மீட்கணும் அப்படின்னு செப்டம்பர் இருபதாம் தேதி கடிதம் எழுதினாரு. உடனடியாக ஜெய்சங்கர் அவர்கள் நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப ஹாப்பியான தகவல் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, பத்தாம் தேதி, இந்த டிசம்பர் பத்தாம் தேதி அந்த இருபத்தி எட்டு இந்திய மீனவர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டு, எங்கிருந்து? பஹ்ரைன் இருந்து, பஹ்ரைன் சிறையிலிருந்து அவங்கள வந்து பத்திரமாக மீட்டு, இப்போ இந்த பிரச்சனை அந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த படகை மீட்பது இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்கு. இப்போ இந்தியா திரும்பிக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. வர பதினெட்டாம் தேதி, வர கம்மிங் எயிட்டீன்த் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு நம்ம மீனவர்களும் திருவாந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தரை இறங்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான news கிடைச்சிருக்கு. இந்த நியூஸை தமிழக பாஜக மாநில தலைவர் இந்த குட் நியூஸை Annamalai அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? சென்னை பத்திரிகையாளர் மன்றம் இருக்கு பார்த்தீங்களா, இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அங்கே தேர்தல் நடந்திருக்கு. தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் இது மாதிரியான போஸ்ட்டுக்கு வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. இதுல நீதிக்கான கூட்டணி அப்படிங்கிற அந்த டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. பொதுச் செயலாளர் அசீஃப் இருக்கார்ல அவரு, அப்புறம் நெல்சன் சேவியர், இவங்களுடைய டீம் வந்து ஜெயிச்சிருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, யார் ஜெயிச்சாலும் மறைமுகமாக திமுக தான் வேலை பார்க்க போறாங்க, சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை பற்றி தெரியாதா? திமுகவுக்கு மறைமுகமாக வேலை பார்ப்பாங்க, கெட்ட பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிக்குவாங்க, தெரிஞ்ச விஷயம் தானே பாஸ் அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.